அவன் சொன்னத அவ்வளவு பெரிய புழுகு மூட்டைய, மிக சாதாரணமான ஒரு பொய்ய யாருக்கு எதிராக சொன்னானோ அவங்களே நம்பி ஏற்று பெருமையோடு பரப்புகிற அளவிற்கு பொய்யை கொண்டு வந்து சேர்க்கிற திறமை அவனுக்கு இருக்குது. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்களை பெரும்பாலானவர்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும். என்ன கேள்வி? வக்ஃபு சொத்து எவ்வளவு இருக்கு? எல்லாரும் டைலாக் அடிப்போம். ரயில்வேக்கு பிறகு, பாதுகாப்புத்துறைக்கு பிறகு இந்தியாவிலே மிகப்பெரிய சொத்து இது. யாரு சொல்றா? முஸ்லீம் நம்மளையும் சொல்றோம். நானே சொன்னதான், நானே சும்மா மேடையில சொன்னதான், இல்லைன்னு இருக்கல. இவ்வளவு பெரிய சொத்து தெரியுமா? நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு தர்மம் செய்திருக்கிறார்கள், அள்ளி கொடுத்திருக்கிறார்கள். இவ்வளவு பெரிய சொத்தை அவர்கள் ஆட்டையை போட பார்க்கிறார்களே, விடலாமா? ஆனா கொஞ்சம் அப்படி கண்ணை திறந்து பார்த்தா, அடே என்னடா இது பச்சை புழுகனா இருக்குது. அவன் பிளான் பண்ணி ஒரு செய்தியை உண்டாக்குறான், அது உண்மை இல்ல. நெசமா அப்படியான சொத்து முஸ்லிம்களிடத்துல இல்லவே இல்லை. வக்ஃபு சொத்து அவ்வளவு கிடையவே கிடையாது. வேணும்னே அவன் ஒரு சைக்காலஜி செட் பண்றான், ஒரு உளவியல். என்ன உளவியல் தெரியுமா? ஒருத்தனை அட்டாக் பண்றதுக்கு முன்னாடி அவனை அட்டாக் பண்றது நியாயம்தான், அட்டாக் பண்றதுக்கு எல்லாரும் திரண்டு போகணும் என்கிற உணர்வை ஊட்டுவது முக்கியம். அந்த வேலையை தான் அவன் செய்யறான். எவ்வளவு சொத்து தெரியுமா? அடிச்சு புடுங்க, தப்பு இல்ல. சட்டம் இதுக்கு வந்திருக்கு, அடிச்சு புடுங்க தான் வந்திருக்கு. இப்ப வக்ஃபு திருத்த சட்டம் என்ன? எல்லாத்தையும் புடுங்கிட்டு போறதுக்கு வழிதானே. அதுக்கான வழிகள் வாய்ப்புகள் எல்லாத்தையும் மேப் போட்டு பிளான் போட்டு அதுக்கு தான் சட்டம் வந்திருக்கு. இந்த சட்டத்தை செயல்படுத்தணும்டா, செயல்படுத்துறவன் அதை நம்பணும். எப்படி நம்பணும்? ஓகேடா, பாய்மார்கள் நிறைய வச்சிருக்கானுவ, எல்லாம் நம்ம சொத்து தான், அதனால அடிச்சு புடுங்குறதுல தப்பே கிடையாது அப்படின்னு ஊருக்கு ஊர் பள்ளிவாசலுக்கு பள்ளிவாசல் ஜெய ஸ்ரீராம்னு கொண்டு வந்து காவி கொடியை நட்டி வைக்கிறதுக்கு அவன் வரணும்னா அதுக்கு ஒரு உளவியல் தேவை. அந்த உளவியலை செட் பண்றான். பெரும் சொத்து முஸ்லீம்களுக்கு இருக்கிறது. சுபஹானல்லாஹ், கொஞ்சம் கண்ணை திறந்தா பெரும் சொத்து முஸ்லிம்களுடைய வக்ஃபா. சரி, அப்ப முஸ்லீம் அல்லாத இந்து சமயத்துக்கு, கிறிஸ்தவ சமுதாய சமுதாயத்துக்கு, ஆன்மீக ரீதியாக இந்த மாதிரி அமைப்புகளுக்கு என்னென்ன சொத்து இருக்குது அப்படின்னு லைட்டா கண்ணை திறந்தோம்னா நமக்கு கண்ணை கெட்டுது. பாராளுமன்றத்தில் சொல்றார் கிரண் ரிஜிஜு, சிறுபான்மை நலத்துறை விவகாரத்துறை அமைச்சர் பேசுறார், nine point four lakh acre, ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் நிலங்கள் வக்ஃபுக்கு சொந்தம். ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கர் மைண்ட்ல ஆயிடுச்சா? ஒன்பது புள்ளி நாலு லட்சத்தை வச்சுக்கிட்டு களத்துக்கு வாங்க, தமிழ்நாட்டுக்கு வாங்க, மற்ற ஊருக்கு வேணாம், முதல்ல தமிழ்நாட்டுக்கு வாங்க. ஹெச்ஆர்என்சி இருக்குல்ல, இந்து அறநிலையத்துறை இருக்குல்ல, அந்த அறநிலையத்துறையின் கீழே தமிழ்நாட்டுல அறநிலையத்துறை இருக்கிற சொத்து எவ்வளவுன்னு நீங்க போய் நீங்களே தேடுங்க. நான் சொல்றது உண்மையா பொய்யான்னு இணையதளத்துல தேடுங்க, அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, அடிச்சு பாருங்க, உண்மையை தெரியும் உங்களுக்கு. நாலு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் தமிழகத்து அறநிலையத்துறைக்கு.
சரி, வேற மாநிலத்துல பக்கத்துல இருக்கிறது ஆந்திரா. ஆந்திராவில நாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் நிலங்கள் அங்க இருக்குது. வேற பக்கத்துல தெலுங்கானா இருக்குது, அங்க எவ்வளவு இருக்கு? எண்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் அங்க அறநிலையத்துறைக்கு சொந்தமா இருக்குது. மூணையும் டோட்டல் பண்ண எவ்வளவு? மூணே மூணு தான் சொல்லியிருக்கேன் நான், முப்பது சொல்லல, மொத்த மாநிலத்தை சொல்லல, டோட்டல் கவுண்ட் சொல்லல. தமிழ்நாடு சொல்லியிருக்கேன், ஆந்திரா சொல்லியிருக்கேன், தெலுங்கானா சொல்லியிருக்கேன். இந்த மூணுலையும் இருக்கிற ஹெச்ஆர்என்சிக்கு உள்ள சொத்துக்களுடைய பட்டியல் விவரம் இணையதளத்தில் கிடைக்கிறது, அரசு கெஜெட்டுகள் ஏற்ப அரசு பதிவிதழ்கள் இருக்கிறது. மூணையும் சேர்த்து டோட்டல் பண்ணுனா ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் acre, nine point nine nine. உங்களுக்கு எவ்வளவு? இந்தியா முழுக்க, இந்தியா முழுக்க எவ்வளவு? ஒன்பது புள்ளி நாலு. வெறும் மூணே மாநிலத்துல ஹெச்ஆர்என்சி எவ்வளவு? ஒன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது. யாருக்கு கூட? இதுல இன்னும் பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா? இந்த அறநிலையத்துறையை சாராத அவ்வளவு மடங்கள், அவ்வளவு கோவில்கள், அவ்வளவு சமய நிறுவனங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துங்க. காஞ்சி காமகோடி இருக்குது, அந்த கணக்கு வரல, அது அவ்வளவு இருக்கு. மதுரை ஆதீனம் அவ்வளவு இருக்கு, லிஸ்ட்ல இல்ல. அது ஏன்னா அதெல்லாம் இதுல வரல, அறநிலையத்துறை லிஸ்ட் கீழே வரல. சிதம்பரம் நடராஜர் கோயில் சொத்து லிஸ்டுக்குள்ள வரல, ஏன்னா அறநிலையத்துறையில இல்ல. மதுரை ஆதீனம் இல்ல, திருப்பனந்தாள் ஆதீனம் மடம் இல்ல, திருவாரூர் ஆதீனம் இல்ல, தருமபுரி ஆதீனம் இல்ல. அதையெல்லாம் சேர்த்து என்ன தமிழ்நாடே தூக்கி சாப்பிடும். அப்ப மொத்த மாநிலத்திலையும் மொத்த இந்தியாவிலையும் கால்குலேட் பண்ணனா கேரளாவுக்கு போங்களேன். இன்னொரு ஆச்சரியமான செய்தி சொல்ல பாருங்க. கேரளாவுல ஹெச்ஆர்என்சி இல்ல, அறநிலையத்துறை ஒரு போர்டு கிடையாது. அங்க நிறைய போர்டு இருக்குது தனித்தனி. மலபார் போர்டு தனி, குருவாயூரப்பன் போர்டு தனி, திருவிதாங்கூர் போர்டு தனி, ஒரு ஐந்து போர்டு தனித்தனியா நிர்வகிக்குது. அந்த லிஸ்ட் கிடையாது, மொத்த போர்டு கிடையாது. இப்ப அந்த லிஸ்ட்ல நீங்க பாருங்க, இந்த திருவிதாங்கூர் பட்டியலுக்கு கீழே, நிர்வாகத்துக்கு கீழே பத்மநாபபுர சாமி கோவில் இடையில ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி பஞ்சாயத்து ஆச்சுல, ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சொத்துக்களை எல்லாம் கவர்மெண்ட் எடுக்க போகுது, ஆபரணங்களை எல்லாம் அரசாங்கம் எடுக்க போகுது அப்படின்னு யோசிச்சாங்க, பேசுனாங்கல்ல. அந்த பத்மநாபபுர சாமி கோவில் ஒவ்வொரு கோவிலுக்கும் சொத்து இருக்குது. குருவாயூரப்பனுக்கு இருக்கு, சபரிமலைக்கு இருக்குது, மலபாருக்கு இருக்குது, எல்லாத்துக்குமே இருக்குது. அதுல பத்மநாபபுர சாமி கோவிலை எடுத்து அந்த கோவிலுக்குள்ள இருக்கிற நூற்றுக்கணக்கான அறைகள்ல ஒரு அறையை ஓபன் பண்ணி அந்த அறையில இருக்கிற கோயிலுக்கு சொந்தமான ஆபரணங்களை கணக்கிட்டு அந்த கணக்கீடு செய்த தொகையை இந்தியா முழுவதும் ஒரு பெரிய விவாத பொருளாக மாறியது. கணக்கீட்டின் தொகையின் அளவு எவ்வளவு தெரியுமா? ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி.
ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி ஒரே ஒரு ரூம் தான் திறந்திருக்கு. இன்னும் மற்ற ரூம் திறக்க கூடாதுதான். அது எங்களுக்கு சொந்தம், பரம்பரை சொத்து, கை வைக்க கூடாது, அரசு வராத. ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் தான். அப்படியே திரும்ப கிரண் ரிஜிஜுக்கு போங்க, அவர் சொல்றாரு ஒன்பது புள்ளி நாலு லட்சம் ஏக்கரு, அவருடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா? ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. சேமா இருக்கா? திருவனந்தபுரத்துல பத்மநாபபுர சாமியில ஒரு ரூமுக்குள்ள இருக்கிற சொத்து ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. நீ மொத்த நாட்டுல இருக்கிற சொத்து ஒன்னு புள்ளி ரெண்டு லட்சம் கோடி. ரொம்ப பெரிய ஆளுல. ஏப்ப தர்மம், எவ்வளவு வக்ஃபு சொத்து, ஒத்த ரூமுக்கு ஈக்குவலா சொத்து இல்ல. வச்சு செஞ்சா ஊரெல்லாம் பரப்புனா சொத்து அப்படி சொத்து இப்படி சொத்து ஆட்டைய போடு அப்படின்னா நம்மளும் சேர்ந்து எங்க முன்னோர்கள் எப்படி தர்மம் செஞ்சார்கள் தெரியுமா? அள்ளி கொடுத்தார்கள் தெரியுமா? தர்காவுக்கு கொடுத்தார்கள், கபர்ஸ்தானுக்கு கொடுத்தார்கள், பள்ளிவாசலுக்கு கொடுத்தார்கள். ஒண்ணுமில்லை. இதுவெல்லாம் ஆசையை தூண்டுவதற்கு, பொறாமையை ஊட்டுவதற்கு, முஸ்லிம்களுக்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு அவர்களை முன்னோக்கி தள்ளுவதற்காக அவர்கள் செட்டப் செய்த பொய்கள், அந்த பொய்களை நம்மையே நம்ப வைக்கிற அளவிற்கு. திருப்பதி கோயில்ல இந்த ஆண்டு செய்யப்பட்டிருக்கிற வங்கி தங்க பத்திர முதலீடு எவ்வளவு தெரியுமா? வங்கியில கோல்டு பத்திரம்னு சொல்லுவாங்கல்ல, நம்ம கொடுக்குற இதுக்கு ஈக்குவலா கோல்டு பத்திரம் கொடுத்துருவாங்க அக்ரிமெண்ட் எழுதி. பேங்க்ல பத்து டன் கோல்டு. கதை இல்லைங்க, பொய் இல்லைங்க, செக் பண்ணிக்கங்க. திருப்பதி இணையதளத்துல போய் பாத்துக்கங்க. பத்து டன்னு தங்க பத்திரம். பத்து டன்னுனா பத்து டன் எவ்வளோ? பத்தாயிரம் கிலோவா? பத்தாயிரம் கிலோ டன்னு தங்கம், தங்க பத்திரமா? அத அத தங்க பத்திரத்துக்கு மட்டும் ஜுவல்ஸ் தனியா இருக்கு, ஆபரணம் தனியா இருக்கு, சொத்து தனியா இருக்கு, நிறுவனம் தனியா இருக்கு, கேஷ் தனியா இருக்கு, எல்லாம் தனித்தனியா இருக்கு. வெறும் கோல்டு பத்திரத்துக்கு மட்டும் பத்தாயிரம் கிலோ கோல்டு. ஆமா, நம்ம பெரிய ஆளுங்க, நம்ம சொத்து இருக்க. நான் ஒன்று கேட்க விரும்புகிறேன், முஸ்லிம் அல்லாத இங்கே நடைபெறுகிற இந்த கூட்டம் ஆட்சியாளர்களின் கவனத்தை ஈர்ப்பதற்காக அல்ல, அவர்கள் இந்த குரலை கேட்டு சட்ட திருத்தத்தில் ஈடுபட்டு விடுவார்கள் என்ற முட்டாள்தனமான நம்பிக்கையிலும் இல்லை. என்னுடைய தொப்புள் கொடி உறவுகளாக இந்த தேசத்திலே அண்ணன் தம்பிகளாக மாமன் மச்சான்களாக உறவு பாராட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிற என் இந்து சகோதர, என் கிறிஸ்தவ சகோதர, இந்திய குடிமக்கள் அத்தனை பேரிடத்திலும் நான் நியாயம் கேட்பதற்காக உங்கள் முன்னால் இருக்கிறேன். நீங்க சொல்லுங்க, என்ன நியாயம்? பொய் இல்லையா? இந்த பொய்யை ஏன் சொன்னா? அபகரிக்கிறக்கான்னு சொல்லலையா? இது நியாயமா? இந்த சட்ட நியாயமா? நீ சொல்லுப்பா, அது சொத்து கிடைக்குது கிடைக்கல ரெண்டாவது. மொத்த சொத்து போனா என்ன? எத்தனை பத்து லட்சம் ஏக்கர் போகுதா? இறைவன் நாடினால், முஸ்லிம்கள் திட்டமிட்டால், ஒரே கவனத்திலே தங்களுடைய செயல்பாடுகளை குவித்தால் பத்து லட்சம் ஏக்கர் என்ன, ஒரு கோடி ஏக்கரை இன்ஷா அல்லாஹ் பதிவு செய்வோம். ஒரு கோடி முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இது வெறும் உதாரணம் நினைக்கிறீங்களா?
அப்படி யாரு நினைச்சீங்களே நீங்க இந்த களத்துக்குரிய ஆள் இல்லை, கெட் அவுட். ஆளுக்கு பத்து ரூபா போட்ட கணக்கு எங்கேயோ போய் நிற்கும்.